ஓம் அகத்தீசாய நம. மகான் vethathiri maharishi அவர்கள் ஜீவமொழி ஆசி நூல் விளக்கம். நூல் பார்க்கப்பட்டது. ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை விஜயகுமார் அவர்களுக்கு. நூலினை பார்ப்போம். அருட்பேராற்றலின் அருள்நிலையை பணிந்து வணங்கி அருட்தந்தை vethathiri யானும் உரைப்பேன். அகத்தியரின் அருள் பெற்ற நல் சீடனாம் அன்னையருள் பெற்ற விஜயகுமாருக்கு ஆசி. ஆசிதனை மகாகாசத்திலிருந்து இயக்கம் பெற்று ஆற்றலுடன் ஜீவ மொழிகளைத் தாரேன். என் வழி பல உயர் பயிற்சிகளை பெற்று ஏற்றமான முயற்சி செய்தான் மகனிவனோ. மகனிவனோ செய்த தவத்திற்கு துணை நின்றேன். மண்ணுலகில் அருட்பேராற்றல் துணையாய் நிற்கும். நானும் உயிரிலே கலந்து நின்றேன். நிலமதனில் என் சூட்சுமத்தை அறிந்தான் உணர்ந்தான். உணர்ந்தான் அகத்திலே தெளிவு கொண்டு உணர்ந்தான் இறையை இறைநிலையை மகனிவன். போகரும் பலமாய் மகன் இவனுக்கு புண்ணியம் பெருக்கியே தந்ததைக் கண்டேன். கண்டேன் இதுகாலம் மகன் இவனை. கூறிட மானிட பிறப்பு என்பதால் சிறு சிறு களங்கம் இருப்பதும் உண்மை. செப்பிட துரியத்தை கடத்தலே உயர்தவம். உயர்தவமும் இனி வரும் கால் மீண்டும் உயர்வாக மகனிவன் தொடத் தொட கருமமும் முழுதாய் கழியும் கழியும் காப்பும் முழுதாய் கிட்டும் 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 எங்களின் மெய் அருள். கருத்துடன் தவமியற்றும் அருளாளர் அனைவரையும் காப்பது எங்கள் கடமை என்றிருக்க காப்போம் அகத்தியன் சேயையும் அருளாசி முற்றே சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.